கேஸ் விலை உயர்வை எதிர்த்து அதை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வடக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் கீதா ஜீவன் அவர்களே, தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா அவர்களே, கழக மகளிரணி துணை செயலாளர் குமரி விஜயகுமார் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் அவர்களே, மாநகர கழக செயலாளர் ஆனந்த சேகரன் அவர்களே, வடக்கு மாவட்ட மகளிர் அணியின் அமைப்பாளர் கஸ்தூரி தங்கம் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் பிரம்மசக்தி அவர்களே, வடக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணியின் அமைப்பாளர் உமாதேவி அவர்களே, தெற்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் வேலம்மாள் அவர்களே, மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்ந்து மத்திய அரசாங்கம் நமக்கு இழைத்திருக்கக்கூடிய கொடுமைகளை அநீதிகளை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். இங்கே ஆட்சியிலே இருக்கக்கூடிய அதிமுக முதலமைச்சர் பழனிசாமி அத்தனை பேரும் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்திற்கு பயந்து கொண்டு தான் ஆட்சியில பதவியில ஒட்டி இருந்தால் போதும், பதவியை தக்க வைத்துக் கொண்டால் போதும் என்று மத்திய அரசாங்கம் அதை நீட் பரீட்சைகளை கொண்டு வருவதாக இருக்கட்டும், ஹிந்தியை திணிக்கிறதாக இருக்கட்டும், நம்முடைய அடையாளங்களை எல்லாம் அழிப்பதாக இருக்கட்டும், இல்லை என்றால் நம்முடைய விவசாய நிலங்களை எல்லாம் பாழ்படுத்துவதாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வருவதாக இருக்கட்டும், தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வருவதாக இருக்கட்டும், எதை கொண்டு வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து நீங்கள் வருக வருக, எதை வேண்டுமென்றாலும் தமிழ்நாட்டில் நாசமாக்கலாம், வீணாக்கலாம், தமிழ்நாட்டை கூறு போட்டு விற்கலாம், ஆனா எதையும் நான் கேட்க மாட்டேன், எனக்கு பதவி இருந்தால் போதும் என்று சொல்லக்கூடிய இந்த ஆட்சி இருக்கக்கூடிய இந்த இடத்திலே இந்த மத்தியிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து எழக்கூடிய முதல் குரல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரல், தளபதி அவர்களுடைய குரல் தான்.
கொரோனா காலகட்டத்துல இந்த மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சினா, எல்லா இளைஞர்களுக்கும் இரண்டு கோடி பேருக்கு ஆண்டுக்கு நான் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன் என்று சொல்லிவிட்டு தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கு மேல ஒண்ணு சொன்னாங்க, எல்லாருக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கறேன்னாங்க. அது சொன்னதோட சரி, அதுக்கப்புறம் பேச்சே கிடையாது. பெண்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த பாராளுமன்றத்திலும் எல்லா சட்டமன்றங்களிலும் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீட்டை நாங்கள் தருவோம்னு தேர்தல் அறிக்கையில நம்ம மட்டும் இல்ல, பிஜேபியும் அறிவிச்சது. ரெண்டு தடவை ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அந்த பாராளுமன்றத்துல லிஸ்ட் ஆஃப் பிசினஸ் அப்படின்னு ஒரு பிசினஸ் லிஸ்ட் போடுவாங்க, எதையெல்லாம் விவாதிக்கலான்னு. அதுல கூட அந்த பெண்களுக்கான இடஒதுக்கீடு பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் ஆனா அந்த இடஒதுக்கீட்டை அவங்க கொண்டு வர்றது கூட கிடையாது. இப்படி தன்னுடைய எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாத ஆட்சிதான் மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி. அவர்களுக்கு இன்னைக்கு அடிவருடிகளாக அடிமைகளாக இருக்கக்கூடிய இந்த ஆட்சி அதுக்கு மேல எந்த அரசாங்க திட்டத்தையும் செயல்படுத்துறதே கிடையாது. அரசாங்கம் தரக்கூடிய உதவித்தொகை, முதியோர் பென்ஷன் எதுவும் மக்களுக்கு வந்து சேர்றதே கிடையாது. இப்படி ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த நாட்டை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு ரெண்டு கோடி பேருக்கு மேல நான் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த மோடி பிஜேபி இதுவரைக்கும் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலத்துல இந்தியா காணாத ஒரு வேலையில்லா திண்டாட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது. இன்று நாடு முழுவதும் இருக்கக்கூடிய படிச்ச இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை கிடையாது. அதற்கு அதைவிட மோசம் தமிழ்நாடு. தமிழ்நாடு எல்லாத்திலையும் முன்னேறிய ஒரு மாநிலமாக வேலை வாய்ப்புகளில், கல்வியிலே, சுகாதாரத்திலே, மருத்துவத்துறையிலே எல்லாத்திலையும் முன்னேறிய, பெண்களுக்கான உரிமைகளிலே முன்னேறிய ஒரு மாநிலமாக நாம் இருந்து கொண்ட இருந்த அந்த காலகட்டத்திலே இந்த பத்தாண்டுகளிலே எல்லாத்திலையும் பின்தங்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேலை வாய்ப்பு கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சுய உதவி குழுக்களை இன்னைக்கு திரும்பி பார்க்கறதுக்கு கூட ஆள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. பொள்ளாச்சியில நடந்த அந்த கொடுமைகளுக்கு இதுவரைக்கும் அரசாங்கத்திடமிருந்து ஒரு நீதி கிடையாது. நம்ம தூத்துக்குடியிலே நடந்த அந்த ஸ்டெர்லைட் படுகொலைகளை பற்றி முதலமைச்சரிடம் கேட்டா நான் தொலைக்காட்சியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு கேவலமான ஒரு நிலை.
இரண்டு பேர் கொல்லப்படுகிறார்கள், ஒரு தந்தையும் மகனும். அதை மூடி மறைக்க துடிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் பழனிசாமி. கேட்டா தந்தை மகன் ஜெயராஜ் பெனிக்ஸ் ரெண்டு பேரும் மூச்சு திணறல்ல இறந்து விட்டார்கள் என்று சொல்கிறார். இரவு முழுவதும் காவல்துறையினரால் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வைத்து சித்திரவதை செய்யப்பட்டு அவர்கள் இறக்கிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். ஆனால் அதை மூடி மறைக்க என்னென்ன முயற்சி எடுக்க முடியுமோ அத்தனையும் எடுத்திருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம். அதனால மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் மத்தியிலும் இங்கே இருக்கக்கூடிய மாநிலத்திலும் தமிழ்நாட்டிலும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த கோவிட் கொரோனா பாதிப்பில முழு அடைப்பு அப்படின்னு திடீர்னு அறிவிச்சாங்க. யாருக்கும் வேலைக்கு போக முடியாத ஒரு சூழல். அதுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணாரு, ரெண்டு விஷயம். ஜிஎஸ்டி அறிவித்தார். பல குழப்பங்கள் அந்த ஜிஎஸ்டியில, பல தொழிற்சாலைகள் கடைகள் எல்லாம் மூடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார். அதுக்கு முன்னாடி பண மதிப்பிழப்பு. ஒரு நாள் ராத்திரி வந்து பிரதமர் ஐநூறு ரூபாய் செல்லாத, ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னாரு. கடை வைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், சாலை ஓரத்துல கடை நடத்திட்டு இருக்கக்கூடியவங்க, தள்ளு வண்டியில வந்து பழம் காய்கறி பூவெல்லாம் வித்துட்டு இருந்தவங்க, அடுத்த நாள் வாங்கி வைத்திருந்த பொருள் எல்லாம் விற்கிறதுக்கு வழி இல்லை. அன்றைக்கு பட்ட கடனை இன்னைக்கு வரைக்கும் அவங்களால கட்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல், வேலை இல்லை. இப்படி பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி, கோவிட், இந்த மூன்று, இந்த முழு அடைப்பு, இன்னைக்கு நாடே திணறக்கூடிய ஒரு நிலையிலே, பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த அதிமுக ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு முதலீடே கிடையாது, தொழில் வளர்ச்சியே கிடையாது, வேலை வாய்ப்பே கிடையாது. வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு பாதி சம்பளம், அதிலும் பல பேருக்கு வேலை இன்னைக்கு இருக்குமா நாளைக்கு இருக்குமா, என்னைக்கு வீட்டுக்கு போவாங்க போக சொல்லுவாங்கன்னு தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அரசாங்கம் மக்களுக்கு உதவி செய்யணுமா? அவர்களுடைய சுமையை குறைப்பதற்கு ஒரு நல்ல ஆட்சி என்பது மக்களுக்கு இருக்கக்கூடிய சுமையை குறைக்க வேண்டும். விலைவாசி இன்னைக்கு வருமானமே கிடையாது, யாருக்கும் புதிய வேலை கிடையாது, வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பாதி சம்பளம், வருமானம் கிடையாது, சுய உதவி குழுக்கள் எல்லாம் இயங்குவதே கிடையாது, செயல்படக்கூடிய ஒரு நிலையிலே இல்லை, அவங்களுக்கு கடன் கிடையாது, சுழல் நிதி கிடையாது, மானியம் கிடையாது.
இப்படி எல்லாரும் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில விலைவாசி ஏன்னா பெட்ரோல் டீசல் விலை ஏறிக்கிட்டே இருக்கு. உலக சந்தையிலே பெட்ரோல் டீசல் விலை குறைகிறது, ஆனால் இங்கே ஏறிக்கொண்டே இருக்கு. பல முறை இவங்க எதிர்கட்சியாக இருந்த போது பிஜேபி பெட்ரோல் டீசல் விலை கொஞ்சம் ஏறிச்சுனாலே இந்த ஆட்சி ஆட்சியில இருக்க அருகதை இல்லை, மன்மோகன் சிங் அவர்களுக்கு செயல்பட தெரியவில்லை என்று ஏளனம் பேசியவர்கள், அவரை குறைத்து பேசியவர்கள், ஆட்சி அங்கே செயல்படக்கூடிய அந்த ஆட்சி அந்த ஆட்சி பொறுப்பில் இருப்பதற்கு அருகதை இல்லை என்று பேசியவர்கள் இன்று பல முறை பெட்ரோல் டீசல் விலையை ஏத்திட்டாங்க. அதனால எல்லா பொருளும் எல்லாமே வெளியூர்ல இருந்து தான் வரணும். பெட்ரோல் விலை டீசல் விலை ஏறிச்சுன்னா லாரி விலை ஏறும், எல்லா விலைவாசியும் ஏறும். அதனால வாங்கக்கூடிய அந்த சக்தி ஏற்கனவே கோவிட்னால பல பாதிப்புகளால நம்ம பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சூழல்ல எதையுமே வாங்க முடியாது. உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு கூட மக்கள் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இன்று கேஸ் விலை இந்த ஒரு ஆண்டுக்குள்ள பல முறை கேஸ் சிலிண்டர் விலை ஏறிடுச்சு. ஒரு மாசத்துல நூறு ரூபாய் ஏத்தி இருக்காங்க. ஆனா அதை பத்தி அரசாங்கம் கவலைப்படுவதில் மக்கள் ஏற்கனவே கஷ்டத்துல இருக்காங்க. இந்த விலை ஏற்றம் என்பது அவர்களை எந்த அளவுக்கு பாதிக்கும். மானியம் தரேங்கிறாங்க. எத்தனை பேர் எத்தனை கேஸுக்கு மானியம் கொடுக்கறாங்க? எத்தனை பேருக்கு மானியம் கிடைக்குது? கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க முதல்ல காசு கொடுத்து வாங்கிடுங்க, மானியம் கொடுக்குறேன்றாங்க. நம்ம நூறு நாள் வேலைக்கு போனாலே அந்த காசு வருதில்ல. இவங்க மானியம் எங்க வருது? வர்றது கிடையாது. அதனால் தொடர்ந்து மக்களை ஏ ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த கேஸ் விலை ஏற்றத்தால் எந்த அளவுக்கு ஒவ்வொரு குடும்பமும் பாதிக்கப்படும் என்பதை சற்று கூட சிந்திக்காமல் தொடர்ந்து இந்த கேஸ் விலையை அவங்க ஏத்திக்கிட்டே இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய பழனிசாமியோட ஆட்சி இதை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. இது நியாயம் இல்லை, மக்கள் கஷ்டப்படுறாங்க, இனிமேலும் அவர்கள் மீது ஒரு சுமையை ஏற்றாதீர்கள் என்று சொல்லுவதற்கு திராணி இல்லாத, தைரியம் இல்லாத ஒரு ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், தளபதி அவர்கள்தான். அதனாலதான் இந்த கேஸ் விலையேற்றம், அநியாயமான விலையேற்றத்தை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் மகளிர் அணி இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை தளபதி அவர்களின் சொல்லிற்கேற்ப, அவர்கள் நம்மை பணித்திருப்பதற்கு ஏற்ப இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த விலையேற்றத்தை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும். மக்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள், கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதை அவர்கள் புரிந்து கொண்டு இந்த விலையேற்றத்தை அவர்கள் திரும்ப பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த போராட்டங்கள் தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். இங்கே இவ அவர்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இன்னும் அதிக நாள் நீடிக்காது. அதை மத்தியிலே இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விரைவிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தளபதி அவர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே உருவாகும். உங்களுக்கு தெரியும், சமீபத்துல தான் அந்த மூன்று விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டங்களை எதிர்த்து தளபதி அவர்கள் பல போராட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னால் தான் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அனைத்து கட்சிகளையும் அந்த தலைவர்களை எல்லாம் அழைத்து, எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையும் அழைத்து தமிழ்நாட்டிலே சென்னையிலே அந்த போராட்டத்தை, உண்ணாவிரத போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டினார்கள். மத்தியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு தமிழ்நாட்டின் நிலைப்பாட்டை, நம்முடைய மக்களின் உணர்வை வெளியிடுத்து வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அங்கே இருந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, டெல்லியிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நாங்கள் ஆதரவாக நிற்போம் என்பதை தளபதி அவர்கள் மத்திய அரசாங்கத்திடம் உரத்த குரலிலே அந்த போராட்டத்தின் வழியாக எடுத்து வைத்தார்கள். அதனால் விரைவிலே வரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தளபதி அவர்களுடைய ஆட்சி, இங்கே இருக்கக்கூடியவர்களைப் போல உங்களுக்கு தலையாட்டி பொம்மைகளாக இருக்க மாட்டார்கள். நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள், தமிழ்நாட்டுக்கு இழைக்கக்கூடிய துரோகங்களை எதிர்த்து கேள்வி கேட்போம், எதிர்த்து உங்களை எதிர்த்து போராடுவோம், மறுபடியும் தமிழகத்தை மீட்போம், மீட்போம், மீட்போம் என்பது உறுதி. நன்றி, வணக்கம்.